உமர் முக்தரோட ஆட்கள் போராடுறதை விட்டுட்டு இத்தாலியன் கமாண்டோஸ்க்கு கட்டுப்பட்டு நடக்கணும். எங்க இத்தாலியன் கவர்மெண்ட் முக்தாரோட ஆட்களுக்கு ஒவ்வொரு மாசமும் உதவித்தொகை வழங்கும். இந்த ஒப்பந்தத்தை மீறி யாராவது நடந்தாலோ அல்லது நடக்க முயற்சி செஞ்சாலோ அவங்களை இந்த அரசாங்கம் கடுமையா தண்டிக்கும். உமர் முக்தருக்கு அவரோட ஆட்களை காப்பாத்த எந்த உரிமையும் கிடையாது.
சுருக்கமா சரணடைய சொல்றீங்க.
இத்தாலியன் கவர்மெண்ட் உமர் முக்தருக்கு அவருடைய சொந்த செலவுகளுக்காக மாசம் மாசம் பென்ஷனா 50,000 லிரா கொடுக்கும். அதோட அவருக்கு வசதியான ஒரு வீட்டையும் கொடுக்கும்.
இந்த மாதிரி லஞ்சம் கொடுக்கறேன்னு சொல்லி என்ன அசிங்கப்படுத்தாதீங்க.
உங்களை லஞ்சம் கொடுத்து வாங்குறதுங்கிறது முடியாத விஷயம். வயசான காலத்துல நீங்க நிம்மதியா வாழணும் தான் நான் இந்த யோசனையை சொன்னேன்.
என் மக்கள் கஷ்டப்படுறப்ப எப்படி என்னால மட்டும் நிம்மதியா வாழ முடியும் நினைக்கிறீங்க?
நீங்க இந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கலன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய போரத்தான் சந்திக்க வேண்டி வரும்.
எனக்கு உங்க அரசாங்கத்துடைய பலமும் தெரியும், பலவீனமும் தெரியும். 20 வருஷம் உங்களை எதிர்த்து போராடியாச்சு. அல்லாஹ்வோட அருளால உங்களை இங்கிருந்து விரட்டாம விட மாட்டோம்.